சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்திரண்டாவது வசனம் கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார் என்று கூறுகிறது. இதன் பொருள் மற்றும் விளக்கம் பின்வருமாறு. கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. இங்கு பாரம் என்பது வாழ்க்கையில் நாம் சுமக்கும் கவலைகள், பிரச்சினைகள், பயங்கள் மற்றும் துக்கங்களை குறிக்கிறது. இந்த வசனம் இவற்றை நம்மால் தனியாக சமாளிக்க முடியாதபோது அவற்றை கர்த்தரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்துகிறது. கர்த்தரை முழுமையாக நம்பி நம்முடைய அனைத்து சுமைகளையும் அவரிடம் வைப்பது நமக்கு மன அமைதியையும் விடுதலையையும் தரும். அவர் உன்னை ஆதரிப்பார். இது கர்த்தரின் வாக்குறுதியை வெளிப்படுத்துகிறது. நாம் அவரை நம்பி நமது பாரங்களை அவரிடம் ஒப்படைக்கும்போது அவர் நம்மை கைவிடாமல் நமக்கு ஆதரவாக இருப்பார். இது கர்த்தரின் அன்பையும் பராமரிப்பையும் வலிமையையும் காட்டுகிறது. நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார். நீதிமான் என்பவர் கர்த்தரை பின்பற்றி அவருடைய வழியில் நடக்க முயல்பவர். இந்த வசனம் கர்த்தர் தம்மை நம்பி நடப்பவர்களை ஒருபோதும் கைவிடமாட்டார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சவால்களை எதிர்கொண்டாலும் கர்த்தர் அவர்களை உறுதியாக பிடித்து தோல்வியடையவோ அல்லது தடுமாறவோ விடமாட்டார். மைய கருத்து. இந்த வசனம் கர்த்தரின் மேல் முழு நம்பிக்கை வைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. வாழ்க்கையின் கஷ்டங்களை நாம் தனியாக சுமப்பதற்கு பதிலாக அவற்றை கர்த்தரிடம் ஒப்படைத்து அவருடைய ஆதரவையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். கர்த்தரை நம்பி நடப்பவர்களுக்கு அவர் எப்போதும் துணையாக இருப்பார் என்பது இதன் உறுதியான வாக்குறுதி. நடைமுறை பயன். மன அமைதி. கவலைகளை கர்த்தரிடம் ஒப்படைப்பதால் மனதிற்கு அமைதி கிடைக்கும். நம்பிக்கை. கர்த்தர் நம்மை ஆதரிப்பார் என்ற நம்பிக்கை சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை தரும். ஆன்மீக வளர்ச்சி. கர்த்தரை முழுமையாக நம்புவது ஆன்மீக உறவை வலுப்படுத்தும். இவ்வாறு இந்த வசனம் நம்பிக்கையையும் கர்த்தரின் பராமரிப்பில் உள்ள உறுதியையும் நமக்கு நினைவூட்டுகிறது.